மருத்துவ குணங்கள் உள்ளது என்று கூறியுள்ளார். இதுவரையிலும் மாட்டு மூத்திரத்தில் மருத்துவ குணம் உள்- உள்ளது என்பதை இதுவரை நிரூபிக்கப்படவில்லை. இது ஏதோ வடநாடு என்று நினைத்து கொண்டு அவர்களது அவர்களது பொய்யான ஒரு வாக்குறுதியை கொடுத்து கொண்டிருக்கிறார். இது மீண்டும் மீண்டும் கூறிக்கொள்கிறோம், இது பெரியாருடைய மண், பெரியாருடைய மண், சமூக நீதி உள்ள மண் என்று அழுத்தம் திருத்தமாக தெரிவித்துக் கொள்கிறோம். இது பொய்யான தகவல் தகவல்களையும் அறிவியலுக்கு ஒவ்வாத தகவல்களையும் கூறுவது தவறு என்பது திராவிட தமிழர் கட்சியின் சார்பாக இது போன்ற நபர்களுக்கு எச்சரிக்கை விடுக்கின்றோம். இந்த தகவலை தொடர்ச்சியாக தொடர்ச்சியாக கூறிக்கொண்டிருந்தால் திருமதி காமக்கோடி அவர்களுக்கும் வானதி சீனிவாசன் எம்எல்ஏ அவர்களுக்கும் திருமதி தமிழிசை சவுந்தர சவுந்தரராஜன் அவர்களுக்கும் நேரடியாக அவர்களது வீடு சென்று இந்த மாட்டு சிறு சிறுநீரை சிறுநீரை கொடுப்பதற்கு நாங்கள் தயாராக உள்ள தயாராக உள்ளோம் என்பதனை திராவிட தமிழர் கட்சியின் சார்பாக தெரிவித்துக் கொள்கிறோம். ஆ கருமுகிலன், திராவிட தமிழர் கட்சி மாவட்ட செயலாளர், நெல்லை மாவட்டம்.